வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ThaiyalThurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இந்த காணொலி என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ்லேருந்து ஒரு கட்டிங் போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, நிறைய விஷயங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு. அன்றாடம் ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் மூலமாக ஜெராக்ஸ் மெத்தடில் கட் பண்ணும்பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அந்த மாதிரி நம்ம எப்பயுமே வந்து அதுக்காக தான் நம்ம அந்த அளவு ப்ளவுஸை அதில் என்ன மெத்தேடு யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் வந்து நம்ம அதில் அந்த என்ன முறையில் அதை கட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு அந்த மாஸ்டர் வந்து எப்படி அதை அந்த எந்த முறையில் கட் பண்ணாரோ அதே முறையில் நம்மளும் கட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும். நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்து இன்னொரு அளவுகள் வரும்பொழுது, இதே மாதிரியான அளவுகள் வரும்போது அதில் நம்ம அந்த விஷயத்தை நம்ம மேம்படுத்திக்க முடியும். அப்போ சரியாக அவங்க செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. சரிங்களா? நம்ம சேனலில் அதுதான் நம்ம மெயினாக முக்கியமாக அதை வந்து பகிர்றோம். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வந்து நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து நெக்கோட அளவு பார்த்தீங்கன்னா பெரிய அளவாக இருக்குது. பேக் நெக் வந்து ரொம்ப பெரிய அளவாக இருக்குது. 10 இன்ச்சு நெக் இருக்குது. ஆனால் அதில் வந்து பாடி லூஸ் வைக்கலாமா வேணாமா? ஏன்னா நம்ம வந்து 9 இன்ச்சு தாண்டிச்சுனாலே மேல்பாடி அளவு வந்து மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஏன்னா மேல்பாடி அளவு வந்து விரிஞ்சு கொடுக்கும் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணுவோம். பேக் நெக்கோட ஆளை வந்து அதிகரிக்க அதிகரிக்க விரிஞ்சு கொடுக்கும். ஆளை மேலே தூக்க தூக்க விரியத்தன்மை குறையும். அப்போ இதில் வந்து 10 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம வந்து விரியத்தன்மை வருமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை விரியத்தன்மைக்காக என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி வரல. அது எதனால் அப்படின்னு சொல்கிறத உங்களோட நான் பகிர்றேன், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ண ப்ளவுஸு பேக் வந்து மார்க் பண்ணிட்டேன். பேக் நெக்கோட அளவு பாருங்கள், இது ஆழம் 10 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? 10 இன்ச்சு இருந்ததுனாலே நம்ம என்ன செய்வோம், ரொம்ப லோ நெக்காக இருக்குது அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம், பாடியெல்லாம் மைனஸ் பண்ணுவோம். ஆனால் இது வந்து அளவு ப்ளவுஸ் தான். நம்ம அளவு எடுத்து செஞ்சிருந்தோம்னா நம்ம இதை ரொம்ப லோவாக இருக்கும்போது நம்ம பாடி லூஸ் மைனஸ் பண்ணி தான் கட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டு தான் நம்ம செய்வோம். ஓகேவா? ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம். என்னன்னா எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை வரல. எதனால் வரல அப்படின்னா ஆமுல் அளவு பாருங்களேன், எவ்வளோ தூரம் இறங்கி இருக்கு பார்த்தீங்களா? ஆமுலோட அளவு இறக்கி இருக்கு. ஆமுல் அளவு நான் அளந்து காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்க. 12.25 வருது. 12.25 ஒரு பாயிண்ட் வருது. 12.5 அப்படின்னா 25. ஓகேவா? 12.25 ஒரு பாயிண்ட்னா 24.5, 24.75. ஓகேவா? 24.75 இன்ச்சு வருது. 24.75, 25 இன்ச்சு வைங்களேன். ஆம்கோல் 25 இன்ச்சு இருக்கு. ஓகேவா? ஆம்கோல் 25 இருக்கு. ஆனால் பாடி லூஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு 25 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு பாடி லூஸ் இல்லை, 12.25 தான் இருக்கு. ஓகேவா? ஆனால் ஃப்ரண்ட்ல மைனஸ் ஆகி இருக்கு. இதில் பேக்கு 12.25 அப்படி 12 12 வச்சா கூட 48 வரும், 48 இன்ச்சு வரும். ஆனால் ஃப்ரண்ட்ல வந்து உள்வாங்கின ப்ளவுஸ் இது. அப்போ 48 கிடையாது இதில். அது உள்வாங்கின அளவு வந்து குறைஞ்சிருக்கு. எவ்வளோ உள்வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஃப்ரண்ட் நம்ம பக்கம் மார்க் பண்ணும்போது தெரிஞ்சிடும். இது வந்து கிராஸ் கட்டிங் வேற. இது எப்படி இருக்கு பாருங்க, பிளவுஸோட அளவு பாருங்க, எவ்வளோ பெரிய அளவு. ஆம்பளை அளவுலாம் நல்லா பெரிய அளவு. இதை பார்க்கும்போது தெரியுது பாருங்க எவ்வளோ பெரிய ஆம்பளா இருக்கு. ஃப்ரண்ட் இவ்வளோ தான் இருக்கு, சின்னதாக தான் இருக்கு. சைடு பாருங்க, ஆமோட லென்த் எவ்வளோ இருக்கு, சைடு லென்த் எவ்வளோ இருக்கு பாருங்க.
நம்ம கூட சொல்லியிருக்கோம். இப்போ இது வந்து இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்தோம். உயரம் கேட்டிருந்தாங்க. உயரம் கேட்கும் பொழுது நம்ம முன் உயரமும் வைக்கணுமா அப்படிங்கிறத நம்ம இதை வந்து பகிர்ந்திருந்தோம். இப்போ சமீபத்தில் ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டு ஓகேவா. இப்போ பாருங்க, இந்த உயரம் மேலே தூக்கியிருக்கு, இந்த உயரம் மேலே தூக்கியிருக்கு. இயல்பு தலைநிலையில போட்டு இயல்பாக போட்டு பார்க்கும் பொழுது மேலே ஏறி இருக்கு. அப்போ உயரம் வைக்கக்கூடாது. ஃப்ரண்ட் உயரம் அவங்க கேட்கல, இப்போ பேக் உயரம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஃப்ரண்ட் உயரம் மேலே தான் இருக்குது. நம்ம இப்போ ஃப்ரண்ட்டை சேர்த்து இறக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஷேப்பெல்லாம் மாறிடும். ஃப்ரண்ட்டில் வந்து அவங்களுக்கு உறுத்தல் வந்துடும், அனீசியாக இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள் எவ்வளோ இடைவெளி இருக்குன்றது நம்ம சும்மா ஒரு கணக்கு போடுவோம். இப்போ நான் ரப்பா அப்படியே போட்டு வச்சிருக்கேன். இது கிராஸ் கட்டிங். இது ஒரு 4.5 இன்ச்சு 4.75 இன்ச்சு வரைக்கும் நமக்கு வந்து இதில் உள்வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ இது இழுத்து போடுறாங்க, அப்படி இப்படி போடுறாங்கன்னு வைங்களேன், இப்படி இவ்வளோ தூரம் வரும். அதே மாதிரி இதில் இழுத்து போடுறாங்கன்னா இப்படி ஒரு இன்ச்சு உள்ளே வரும், இப்படி வரும். இங்கே ஒரு இன்ச்சு வந்துடும். ஓகேவா? அப்போ நமக்கு எவ்வளோ வரும்? ஒரு 3, 3.5 இன்ச்சு கிட்ட வரும். 3.5 இன்ச்சு உள் வாங்கியிருக்குன்னு வைங்க. மேல்படி அளவு 3.5 இன்ச்சு உள் கம்மியாக இருக்குது. இப்போ இதில் அளவு எவ்வளவு பாருங்க, 12, 12.5, 12.25, 12.25னா 48 இன்ச்சு, 12 வச்சா 48, 48.5 வருது. 48, 49 இன்ச்சு வர வேண்டியது, 49 வர வேண்டியது. அதில் ஒரு 3.5 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம். 3 இன்ச்சு மைனஸ் பண்ணால் கூட, 3 இன்ச்சு மைனஸ் பண்ணால் கூட எவ்வளோ வருது? 49லேருந்து 46 வருது. ஓகேவா? 46, 40, 46 இன்ச்சு பாடி உங்களுக்கு. 46 இன்ச்சு பாடிக்கு 25 இன்ச்சு ஆமுல் வருது. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு விகிதாச்சார கணக்கெல்லாம் அப்படி பார்த்தோம்னு வைங்களேன், எவ்வளோ வந்திருக்கும்? நம்ம ஒரு பொதுவாக நம்ம அளவு எடுத்திருந்தா கூட நம்ம ஒரு கணக்கு ஆமுல் அளவு சில பேர் எடுக்காம கூட செய்கிறாங்க இல்லையா? இல்லை இவ்வளோதான் வரும்னு ஒரு கணக்கு போகிறோம்ல. இப்போ 46ல் பாதி 23, 23. ஓகேவா? அந்த 23ல் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணணும், மைனஸ் 2, அப்போ 21. ஓகேவா? 21 தான் இந்த பாடிக்கு ஆம்கோல் வரணும். ஆனால் 25 இன்ச்சு வந்திருக்கு. அப்போ 21 வந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது விரிஞ்சு கொடுக்கும். 10 இன்ச்சு நெக்கு, இதே பாடி தான், 46 இன்ச்சு பாடி தான். ஆனால் ஆம்பல் அளவு 21 வந்திருந்ததுன்னா 46 இன்ச்சு பாடிக்கு விரிஞ்சு கொடுக்கும். ஏன்னா இதுல மேலே ஏறி இருக்கும். ஓகேவா? இங்க மேலே ஏறி இருக்கும், அதனால விரியத்தன்மை இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்வோம், பாடி லூஸை மைனஸ் பண்ணுவோம். உடம்புல இருந்து எடுத்த அளவை கட் பண்ணும் பொழுது எவ்வளவு விரியத்தன்மை வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரை இன்ச்சோ 1 இன்ச்சோ 6 இன்ச்சோ கம்மி பண்ணுவோம். இறங்க இறங்க. ஓகேவா? இப்ப 46 இன்ச்சு நம்ம வந்து 44 இன்ச்சு வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். ஆல்ரெடி 36 to 44 வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். அந்த 10 இன்ச்சு நெக்குக்கு, 9 இன்ச்சு நெக்குக்கு. அதே 10 இன்ச்சு வந்ததுன்னா நம்ம கணக்குல கொண்டு வருவோம். எப்படின்னா விரியத்தன்மை குறையும் அப்படின்னா ரொம்ப வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதெல்லாம் கணக்கீடுக்குள்ள ஒரு கணக்கீடு நம்ம போட்டிருக்கோம். நம்ம கட்டிங் முறைகள் அது நிறைய நம்ம போட்டுட்டு இருக்கோம். நீங்க பாருங்க, நம்ம அளவு எடுத்து கட்டிங் பண்ற மெத்தட்ல என்னென்ன அளவுகளை எப்படியெல்லாம் கணக்கீடு பண்றோம், எல்லாத்துக்குமே பொத்தாம் பொதுவாக கணக்கு போட மாட்டோம், எல்லாமே கணக்கீடு போட்டு கணக்கீடு போடுவோம். இப்போ இதுல இருந்து நான் கத்துக்கிற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆம்கோல் அளவு பாருங்க, 21ல இருந்து 22 இல்ல 23 வருது வந்திருக்கு. ஆனா 25 இன்ச்சு இவங்களுக்கு வந்திருக்கு. இப்படியும் வருது. இது நம்ம அளவு கண் கூட அந்த கொடுத்துருக்காங்க, அதை கட் பண்றோம். அப்ப நம்ம வராம இருக்குன்னு சொல்ல முடியாது, வரும். அப்ப வந்துச்சுன்னா அப்ப 25 இன்ச்சு ஆம்கோல் வருது, ஆம்கோல் இறங்கிருச்சுனாலே நம்ம பாடி லூஸ் வந்து இழுவத்தன்மை வராது, இழுவத்தன்மை வரல. அதுக்கு உதாரணம் இப்போ நான் எப்படி செக் பண்ணேன், எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி நான் சொல்றேன். இப்போ பாருங்க, நம்ம வந்து எப்பயும் மார்க் போட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணிட்டு மார்க் போட்டு ரீசெக்கிங் பண்ணுவேன். ஆம்கோலையும் இந்த பாடியும் ரீசெக்கிங் பண்ணுவோம். ஓகேவா? முதல்ல வந்து நம்ம இப்படி பேக் இப்படி போட்டு கட் பண்ணுவோம். இந்த மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணுவோம். நம்ம வீடியோ அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டுற வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பக்கவாக நம்ம 100% சரியாக வர்ற மாதிரி செய்வோம். இப்படி சரியான இந்த மார்க் சென்டர் மார்க் போட்டு இந்த சென்டர் மார்க் போட்டு நம்ம வந்து கரெக்டாக பேக் எடுத்துருவோம். ஓகேவா? இந்த எடுத்துட்டு திரும்ப ரீசெக்கிங் வந்து இப்படி போட்டு எடுப்போம். இந்த மாதிரி போட்டு ரீசெக்கிங் பண்ணுவோம். இப்போ ரீசெக்கிங்ல இந்த ஆம் கோலை நான் கரெக்டாக இப்படி செக் பண்ணி ஆம் கோல் செக் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த பாடியை செக் பண்ணும் பொழுது இது பாருங்க, நான் பாடியை செக் பண்ணிட்டேன் பாருங்க. பாடியை செக் பண்ணும் பொழுது கரெக்டாக நம்ம இந்த சென்டர் பாயிண்ட்ல இடது கையில பிடிச்சிக்கிடுவோம். வலது கையில இந்த பிளஸ் மார்க்கை பிடிப்போம். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வருதுல, இதான் பிளஸ்ன்னு சொல்ற இடம். இந்த ஆம்கோலும் சைடு ஜாயிண்ட் ஆகிற இடம் பிளஸ் ஆகுது பாருங்க. இந்த இடம் வலது கையில பிடிச்சிடுறோம், இங்கே இடது கையில பிடிச்சிடுறோம். அந்த இங்கே இடது கையை வச்சு இங்கே வலது கையை கொண்டு போய் நம்ம கரெக்டாக செக் பண்ணுவோம். இப்படி வச்சு செக் பண்ணும் பொழுது இங்க பாருங்க, கரெக்டாக இங்கே வச்சிருவோம் பாடியை மார்க்கில். இங்க பாருங்க, அப்படியே நான் வைக்கிறேன், இழுக்கவே இல்லை. நான் இழுத்தாலும் வரல. இழுக்கக்கூடாது, பொறுமையாக தன்னிலையில போட்டு பார்க்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம அதே மாதிரி இழுக்காம நான் வைக்க பார்க்கணும்னு வைக்கிறேன். சப்போஸ் நம்ம லைட்டாக இழுத்தா கூட என்ன ஆகுது, இழுத்து பார்த்தோன்னா இழு வைக்க வரல. அப்போ இதுலயே தெரியுது ஏன் இப்படி வரல, ஆமோட அளவு இறங்கி இருக்கு. அப்போ நெக்கோட டெப்த்தும் இந்த ஆமோட லென்த்தும் ஒரே அளவு வரும்பொழுது இழுவத்தன்மையே வரல. ஓகேவா? அப்ப இழுவத்தன்மை வரலன்னு போது இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம பிளஸ் பண்ண வேண்டிய தேவை வந்துடும். ஏன்னா நம்ம எடுத்த அளவு இருக்கு பாத்தீங்களா, எப்பவுமே எடுத்த அளவை அப்படியே கட் பண்ண முடியாது. நம்ம உடம்புல இருந்து எடுத்த அளவை அப்படியே வச்சோம்னா ரொம்ப ஃபிட்டா இருக்கும், டைட்டா இருக்கும். அப்ப இவங்களுக்கு நம்ம எடுத்த அளவுல இருந்து அதிகப்படுத்த வேண்டிய தேவை வருது. அப்ப பேக் என்ன கணக்கு, ஃப்ரண்ட், ஏன்னா இழுவத்தன்மை வரல. எதனாலன்னா ஆம்கோல் அளவு அதிகமா இருக்கு. 21 வர வேண்டிய இடத்துல 22 23 வந்தா பரவாயில்ல, 25 வந்திருக்கு. அப்ப ஆம்கோல் அளவு அதிகமா வரும்னா இந்த லென்த்து அதிகரிக்கும் அப்படிங்கறத நம்ம உணர்ந்துக்கிறோம். இப்ப பாருங்க, இந்த லென்த்து அதிகரிக்கும். அப்ப கிட்டத்தட்ட பாருங்களேன், பேக் நெக்கோட ஆழமும் இந்த ஆம்கோட லென்த்தும் ஒரே மாதிரி வருது. அப்ப லென்த்தை பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு நம்ம அப்படியே பார்ப்போம். பாருங்க, 8.75 ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த உயரத்துல 8.75க்கு மேல வந்துருச்சு. ஓகேவா? நெக்கோட ஆழம் பாத்தீங்கன்னா 9 ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்ப கால் இன்ச்சு தான் வந்து இந்த இதுக்கு ஹைட்ல வித்தியாசப்படுது. அப்ப இந்த அளவுக்கு இறங்கி வரும்பொழுது தான் விரியத்தன்மை வரல. இப்ப இது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு, இந்த அகலம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, இதுல 6.25 இருக்கு, இங்க வந்து 12.25 இருந்துச்சு இல்லையா? அப்ப 6 இன்ச்சு இந்த வித்து இருக்கு. இந்த வித்து 6 இன்ச்சும் இந்த அகலம் 6உம் இந்த உயரம் வந்து 8.75 இருக்கு. பாருங்க, உயரம் 8.75 ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்ப இவ்வளவு ஆழம் வந்தாலும் இந்த ஆம்கோல் அளவு செட் ஆகுது. 25 இன்ச்சு ஆம்கோல் இந்த பாடிக்கு. ஏன்னா பாடி லூஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெருசு இல்லை, கை பெரிய அளவு, ஆம்கோல் பெரிய அளவு. ஏன்னா இவங்க முழங்கை கூட பெரிய அளவாக தான் வருது. இப்ப பாருங்க, முழங்கையும் பெரிய அளவாக தான் வருது. அப்ப இந்த மாதிரி உடம்பு வரும்பொழுது அப்ப இதுல இருந்து நம்ம கட்டிங் அளவு எடுத்து கட்டிங் பண்ணும் பொழுது நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இப்ப கையோட அளவு பாருங்க, எவ்வளவு பெரிய கையா இருக்கு இல்லையா? கை முழங்கையே அளவு வந்து அதிகமாக தான் இருக்கு, அடிங்கையும் பெருசு தான், ஆம்கோல் பெரிய அளவு தான். ஆனா உடம்புல இந்த பாடி லூஸ் வந்து அவ்வளவு பெரிய அளவு இல்லை, கை ரொம்ப பெரிய கனமான கை. அப்ப இவங்களுக்கு வந்து நம்ம பாடி லூஸ்ல நம்ம போட்டு இருக்கிற கணக்குல இருந்து கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போட்டோம். அடுத்து சிறப்பு பார்வையெல்லாம் கவனிப்போம். இந்த ஆம்புடைய விகிதாச்சார கணக்கு சரியா வருதா எல்லாம் பார்ப்போம். அப்படி கூட குறையா வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஷோல்டருக்காகவே இந்த கணக்கை மட்டும் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம விரியத்தன்மை, பாடி லூசு விரியத்தன்மைக்கும் இனிமேல் இதில் கணக்கில் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கத்துக்கிறோம். இதுதான் நமக்கு கற்றுக் கொடுக்குற குருமார்கள் நிறைய குருமார்கள் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு ஜாக்கெட்டும் ஒரு ஒரு குரு தான். அது நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து ஆனா இதை மாதிரி கவனிக்கணும். இந்த மாதிரி நடக்குது அப்படி அளந்து பார்க்கும்போது என்னால் உணர முடிச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம உணர்ந்து உணர்ந்து கவனிச்சிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து இப்போ ஒரு பெரிய உடம்புக்காரங்களுக்கு பெரிய கை வரும் பொழுது நம்ம அப்ப ஏன் அவங்களுக்கு டைட் ஆச்சு, ஏன் எனக்கு வந்து பாடி பிடிக்குது அப்படின்னா, பாடி என்ன இப்போ பேக் நெக்கு 10 இன்ச்சு இருக்கு, அப்புறம் ஏன் டைட் ஆச்சு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய வரும்பொழுது தான் ஆம்கோல் பெருசா இருக்கான்றதை நம்ம சிந்திப்போம். இப்படிதான் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் யோசிப்பேன். அப்ப ஆம்கோல் இதுல பெருசா வந்தப்போ இது உங்களுக்கு வந்து 70 வரலையே, அப்ப 70 பெரிய ஆம்கோல் பெருசா வந்தா 70 வராது அப்படிங்கிறத கணக்குல கொண்டு நம்ம வந்து மைனஸ் பண்ணாம பிளஸ் பண்ண வேண்டிய தேவை வந்துடும். சேமாவும் வைக்காம, ஏன்னா 70 வரல, 70 வரணும். எவ்வளவு வரணும்னா இப்போ உடம்புக்கு வந்து எடுத்ததுல இருந்து ஒரு 2 இன்ச்சாவது சுற்றளவு அதிகரிக்கணும். அப்போ நம்ம என்ன அளவு, அப்போ அதுக்கு இது வந்து சரியா 70 வரல அப்படின்னு பொழுது அப்போ நம்ம 2 இன்ச்சு கூட்டுறதுக்கான வழி பண்ணணும். இப்போ இவங்க ஃப்ரண்ட்ல கிராஸ் கட்டிங் போட்டது அதுக்காக கூட இருக்கலாம். இப்போ இவங்களோட மொத்த உடம்பு அளவுக்கு வந்து இந்த கிராஸ் கட்டிங் போட்டால் அந்த எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை வந்துடும். அதுக்காக கூட கிராஸ் கட்டிங் போட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிருக்கலாம். ஓகேவா? அப்போ இது எல்லாத்தையும் நம்ம கணக்குல கொண்டு வந்துடணும். அப்போ இப்படியெல்லாம் விஷயங்களை நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு கத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த பிளவுஸ்ல இருந்து நமக்கு தெரிய வருது. ஓகேவா? இப்போ நான் முக்கியமாக இதில் சொல்லி முடிக்கிறது என்னன்னா, ஆம்கோல் அளவு அதிகரிக்கும் பொழுது கவனிச்சுக்கோங்க, பேக்கோட நெக்கோட டெப்த் ஆழமா இருந்தாலும் இதுக்கு நேராக வருதான்னு பார்த்துட்டு இழுவத்தன்மை வராதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி பாடி லூஸும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்பர் செஸ்ட் மிடில் பாடியோட மேல் பாடியோட அளவை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஆம்கோல் அளவு இப்படியும் வருன்றதையும் நான் இதில் பதிவு பண்றேன். பாத்தீங்களா? அளவு பிளஸ் கையில இருக்கு, இதுல இருக்கு. நம்ம வந்து அதாவது ஒருத்தர் சொல்லுவார்ல காமெடியில, கையில இருக்கு பையில இருக்கு அப்படின்னு சொல்லுவார் பாருங்க, அது மாதிரி நம்ம கையிலே இருக்கு இந்த விஷயம். இப்போ இவங்களோட பாடி லூஸுக்கு இவ்வளவு வருமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 49 இன்ச்சு பாடி அதிகபட்சம். அப்ப 49 இன்ச்சு பாடியில வந்து 3 இன்ச்சு மைனஸ் ஆயிடுச்சு ஃப்ரண்ட்ல. அப்ப 46 இன்ச்சு இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 79 வரும்பொழுது 46 48 மாறும். ஓகேவா? 48 இன்ச்சா மாறும். அவ்வளவுதான். 46 இன்ச்சு பாடி தான் அப்போ அவங்களுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக 2 இன்ச்சு 79 வரும்பொழுது 46ல இருந்து 48 வந்துக்கிறோம். அந்த 2 இன்ச்சு அட்ஜஸ்ட் ஆகுது. அப்பதான் அவங்களால போட முடியும். அப்ப 46 இன்ச்சு தான் அவங்களோட அப்பர் செஸ்டோட அளவு. 46 இன்ச்சு பாடினா ரெண்டா பிரிக்கும் போது 23, அதுல இருந்து 2 இன்ச்சு மைனஸ் ஆச்சுன்னா 21 தான் ஆமுல் வரணும். இதுதான் குருமார்கள் அண்ணன்மார்கள் நிறைய பேர் சொல்ற கணக்கு, விகிதாச்சார கணக்குன்னு சொல்றது. ஆனா நம்ம எப்படியோ எத்தனை முறை பதிவு பண்ணிட்டோம், இந்த விகிதாச்சார கணக்கு செட் ஆகாது, உடம்பு நிலைகள் நிறைய பேருக்கு மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப அவங்க அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம கத்துக்கணும், அதையும் நம்ம கத்துக் கொடுக்கணும். கத்துக் கொடுக்குற இடத்துல இருக்கும் பொழுது நீங்க இந்த மாதிரி ஒரு கணக்கை மட்டும் சொல்லி முடிக்காதீங்க. அப்ப வித்தியாசங்கள் வரும்பொழுது அளவுகள் கூட குறையா வந்தாலும் அதையும் அந்த மாணவர்களுக்கு நம்ம சொல்லித்தர இடத்துல இருக்கும். அப்ப அதையும் நினைவுபடுத்தணும், அதையும் நமக்கான வழிமுறையில நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை கத்துக் கொடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். ஓகே, பாத்தீங்களா நண்பர்களே, நம்ம வந்து ஒரு ஒரு பிளவுஸுகளுமே நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு உடம்பு அளவுகள், ஒரு ஒரு உடல் வாகு வந்து வித்தியாசமா வரும்பொழுது நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கடகடன்னு கட்டிங் போடுறாங்க. நான் அளவு ப்ளவுஸ் வச்சு 10 நிமிஷத்தில் வெட்டிடுவேன், ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை ப்ளவுஸ் வெட்டுவேன், ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ளவுஸ் வெட்டுவேன் அப்படின்லாம் சொல்லிலாம் வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப ஈஸியான மெத்தேடு, எளிமையான முறையில் கட் பண்ணுறது. உங்களுக்கு அப்படியே 10 நிமிஷத்தில் கட் பண்ணணுமா எங்கள் ப்ளவுஸ் எங்களோட சேனலை பாருங்கள், பர்ஃபெக்டாக செய்யணுமா எங்கள் ப்ளவுஸை பாருங்கள், எங்களுடைய சேனலை பாருங்கள் அப்படின்னா சொல்லிட்டு நிறைய வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு உங்களை பார்க்க வைக்கிறாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் எவ்வளோ விஷயங்கள் வந்து அது சரியாக இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம வந்து அதை மேம்படுத்தி சரியாக கஸ்டமர் செஞ்சு கொடுத்து சரியாக வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோன்றதையும் பார்க்கணும். அதன் மூலமாக நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கணும், அதுல இருந்து நம்ம மேம்படணும். ஒரு படிக்கிற விஷயமா இருந்தாலும் ஒரு பிள்ளை வந்து ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது மூணாவது போனாலும் அப்படியே படிச்சு மேல்படி வரைக்கும் போயிட்டே இருக்கணும். அதுதான் வளர்ச்சி. அதே மாதிரி நம்மளும் வந்து ஒரு நாள் ஒரு வருஷ நாள் வளர போக போக வருஷங்கள் போக போக நம்ம இவ்வளோ நாள் இருந்தோம் இந்த ஃபீல்டில், இவ்வளோ நாள் நம்ம தையத்துல இருக்கோம், அப்போ நம்ம எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டோம், என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? நம்ம சும்மா ஏதோ நம்ம போட்டோம் அப்படியே கண் மூடித்தனமா போட்டோம் மார்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஒரு சகோதரி கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மணி நேரத்தில் எத்தனை பஸ் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி லைவ் ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து பரவாயில்ல, இவ்வளோ ஒரு பெண்மணியாக இருந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு நிர்வாகம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு செய்கிறாங்கன்றது நமக்கு தோணுது. ஆனால் அதை பார்த்துட்டு இனிமேல் வந்து கற்றுக்கிறவங்க அவங்க மனநிலை என்னவா இருக்கும், நம்ம தொழிலை வந்து மதிக்கத்தக்கதாக இருக்காதே, அது நம்ம தொழிலை வளர்ச்சிக்கு கொண்டு போகாதே, தேவைக்கு தானே போகும். அதாவது எத்தனை உருப்படி கட் பண்ணுறதுன்றது முக்கியம் இல்லை, உருப்படியாக எத்தனை கட் பண்ணுறது தான் முக்கியம். ஓகேவா? உருப்படியாக செஞ்சு நல்லா வந்து அவங்கள நம்மளை பார்க்குறவங்க நல்லா கற்றுக்கணும், அதுக்கு மேம்படணும் அவங்க. அப்போ வந்து அவங்க தான் எந்த இடத்துல வேணாலும் போய் கடை வைக்க முடியும். ஏதோ நம்மளால முடிஞ்சது செய்வோம், நம்மளும் ஏதோ கொடுக்குற கூலியை வாங்கிக்கிடுவோம், நம்மளும் கடை செஞ்சு போட்டோம் போட்டு குப்பை மாதிரி சுத்துறாங்க, அப்படியே கட் பண்றாங்க, அப்படி போடுறாங்க அப்படி போடுறாங்க. இது வந்து நம்ம வந்து ரேஸ் குதிரையில போற இது கிடையாது, இது கலை நயம் நுணுக்கம். இது வந்து இதுதான் கலைன்னு சொல்றாங்க. நம்ம வந்து தொழில் கிடையாது, இது சம்பாரிச்சு போயிடலாம் ஈஸியா தொழில் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடலாம் இதை. ஆனா இதை கலைத்துறைன்னு சொல்லி நம்ம கலை நயமா சொல்லி நம்ம ThaiyalThurai இது வந்து கலை நயமா இருக்கு, இவர் ஒரு கலைஞர் அப்படின்ற பேர் எடுத்தது காரணம் என்னன்னா, நம்ம அதை நுணுக்கமா அதை நுட்பமா அழகா வந்து செஞ்சு பக்குவமா செஞ்சு அவங்களுக்கு ஃபிட்டா கொடுக்கறது தான். நம்ம அதுல இருந்து என்ன விஷயங்கள் கத்துக்கிறோம், அதுல இருந்து நம்ம கூலிகளை அதை நம்ம டபுள் கூலி கூட வாங்கினா கூட தருவாங்க, ட்ரிபிள் கூலி கேட்டா கூட தருவாங்க. நம்ம அதெல்லாம் அழகா செஞ்சு கொடுத்துட்டோம்னா அப்ப நம்ம அதன் வளர்ச்சி பாதையில நம்ம போகணுன்றது தான் என்னோட இது. அவங்க செய்யறாங்க, அது வந்து அவங்களோட விருப்பம், நான் அதை பத்தி நான் குற்றம் சொல்லலை. ஆனா அவங்கள பார்த்து நீங்க நிறைய பேர் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிடாதீங்க. என்னடா இப்படிலாம் பண்றாங்க நம்மளும் அது மாதிரி செய்வோம்னா நம்ம தொழில் வளராது, தேஞ்சு போயிடும். ஓகேவா? நிறைய பேர் நம்ம தொழிலை இன்னும் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வர்றது என்னன்னா ரொம்ப நுணுக்கமா செஞ்சு ரொம்ப அதோட ஈடுபட்டு அது மேல நேசிக்கிறவங்க தான் வந்து இன்னும் அந்த நம்ம ThaiyalThuraiயை வாழ வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதிரடியா செஞ்சு கொடுத்திருந்தோம்னா, ஏன்னா நம்ம எல்லாமே நிறைய இடத்துல இருக்கு. ஒரு பஜார்ல பாத்தீங்கன்னா அதிரடியா செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு வேலையே போகாது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு பண்டிகைக்கு ஏதோ ஒரு அவசரத்துக்கு தான் போய் கொடுப்பாங்க. அது வந்து எப்படி உருப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ தைச்சு கொடுத்தா போதும், ஒரு உருப்படியாகி கொடுப்பா அப்படின்னு வாங்கிட்டு போயிருவாங்க அவசரத்துக்கு. ஆனா நல்ல துணியோ ஒரு பட்டு சாரியவோ ஒரு கல்யாண விசேஷத்தான இதையோ பல்கா புடவைகளை கல்யாண புடவைகளை கொடுக்குறவங்க பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. ஏன்னா வேஸ்ட் ஆயிடக்கூடாது. 10,000 20,000 கொடுத்து புடவை வாங்குறாங்க, 5,000 கொடுத்து வாங்குறாங்க, வேஸ்ட் ஆயிடக்கூடாது. அப்போ 10 ரூபா 50 ரூபா கூலி சேர்த்து கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்லா தைக்கிற கடைக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா அதெல்லாம் வந்து அந்த அவங்க பண்றதை பார்க்கும்போது அவங்க வந்து எப்படி செய்வாங்கன்னு நம்மளால தெரியல, அதை விமர்சனமே பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்கு. அப்ப நீங்க அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஒரு செய்யற தொழிலை நேசி செய்யணும், வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. தொடர்ந்து நம்ம ThaiyalThurai சேனலை பயணிக்கலாம். நன்றி.